இன்னைக்கு அரசியல சில பேர் பேஸ்மெண்டே இல்லாம உள்ள வர முயற்சிக்கிறாங்க எக்ஸிபிஷன் போவோம் பாத்திருப்பீங்க கண்காட்சி வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும் அங்க போய் பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு தாஜ்மஹால் மாதிரியே ஒரு செட்டு போட்டிருப்பாங்க ஐபிள் டவர் மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க உடனே பெரிய கூட்டம் கூடுவோம் நம்ம ஊருக்கு தாஜ்மஹால் வந்துருச்சுப்பா நம்ம போய் ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்பா அப்படின்னு இளைஞர்கள் போய் நிச்சயம் போட்டோ எடுக்கத்தான் செய்வாங்க அவ்வளவு ஆர்வம் தாஜ்மஹால போட்டோல பாத்துருக்கோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா தாஜ்மஹால் ஐபிள் டவருக்கு பார்க்க உண்மையா ஐபிள் டவர் பாக்கணும்னா பாரிஸுக்கு போனோம் நம்ம ஊருக்கே வந்துருச்சுப்பா ஐஃபில் டவர் இது தெரியாம பெரிய கூட்டம் கூட செய்யும் அதெல்லாம் வெறும் அட்டை அதற்கு எந்த விதமான அஸ்திவாரமோ கொள்கையோ கிடையாது சும்மா போதும் ஒரு சின்ன ஒரு சின்ன காத்தடிச்சா போதும் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொள்வது திராவிட முன்னேற்ற கழகங்கிறது தியாகத்தாலும் போராட்டத்தினாலும் உருவான இயக்கம் எமர்ஜென்சியை பார்த்த கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் எமர்ஜென்சியை பார்த்த தலைவர் எங்களுடைய கழக தலைவர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள்

அண்ணா திராவிட முன்னே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கட்சி பேரை மாத்திட்டாங்க இதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஆனா நம்முடைய தலைவர் அப்போது தலைவர் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணாரு என்ன தெரியுமா சொன்னாரு வாழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வாழ்வேன் வீழ்ந்தாலும் நான் கழகத்தோடு தான் வீழ்வேன்னு சொல்லி எங்களுடைய இயக்கத்துடைய பெயர் என்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்ன வந்தாலும் பாத்துக்கலாம் நின்னவர் கலைஞர் அவர்கள் அதை மாத்திரத்துக்கே இடம் இல்லைன்னு சொன்னார் அதே இன்னைக்கு நம்முடைய தலைவர் நம்முடைய இயக்கத்தை இன்னைக்கு வழி நடத்தி கொண்டிருக்கிறார் நம்ம எல்லாம் இன்னும் சொல்லப்போனா கொள்கை தான் வழி நடத்துக்குது நம்மள கொள்கை வழிப வழி நடத்துது ஆனா திரு எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பயம் வழி நடத்துது